ஸ்ட்ரோக்கில் வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்றது தான் 85% ஆஃப் ஸ்ட்ரோக். அதாவது blood supply to the brain gets reduced or stopped, அதனால் வர்றது தான் இஸ்கிமிக் ஸ்ட்ரோக். இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய ரோல் என்ன? நம்ம சாதாரணமாக ஸ்ட்ரோக் வந்ததுன்னா கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து up to 4.5 hours first இனிஷியலாக. அந்த 4.5 ஹவர்ஸ்க்குள்ளே பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து ஒரு கிளாட்டோடைய பஸ்டர் மெடிசின் வந்து கொடுப்போம். இன்ட்ராவீனஸாக கொடுத்து அந்த கிளாட்டை வந்து பர்ஸ்ட் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரோக்லேருந்து பேஷண்ட் வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. இது வந்து 4.5 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டா. சப்போஸ் 4.5 ஹவர்ஸ் தாண்டிட்டாங்க, up to 4.5 to 6 hours அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு எப்படி நம்ம ஹார்ட்டுக்கு ஆன்ஜியோ பண்ணுறோமோ அதே மாதிரி பிரெயினுக்கு ஒரு ஆன்ஜியோ பண்ணிட்டு நம்ம வந்து மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு வந்து இங்கே ஃபெமரலில் வந்து பங்க்சர் பண்ணி அந்த கிளாட்டை வந்து ரிட்ரைவ் பண்ணுறது, அதுதான் வந்து மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி. சரி, இப்போ இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்கேருந்து வந்தது, அதோடைய ரோல் என்ன அப்படின்னா, பேஷண்ட் வந்து கோல்டன் ஹவரை வந்து தவற விட்டாங்க, 6 ஹவர்ஸ்ல இருந்து 24 ஹவர்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அவ்வளவுதான், ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசின்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நம்ம வந்து விடுற மாதிரி தான் இருந்தது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வந்து ஒரு பர்ஃபியூஷன் ஸ்கேன் அப்படின்றது வந்து ஒன்று இருக்கு. சாதாரணமாக நம்ம வந்து either CT scan, CT angio or CT perfusion, இல்லை என்றால் MRI scan, MR angio, MR perfusion, இதில் பண்ணி நமக்கு வந்து கோர் டிஷ்யூ அப்படின்றது வந்து டெட் டிஷ்யூ, அதில் வந்து பிளட் சப்ளை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, அந்த டிஷ்யூல உள்ளது வந்து ரெக்கவர் ஆகாது. ஆனால் இப்போ அதை சுற்றி பெனம்ப்ரா அப்படின்றது இருக்கும், அதாவது it's called a stunned tissue. Blood supply வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் அதில் உள்ள செல்கள் வந்து இறக்காது. அதை வந்து 6 to 24 hours வரைக்கும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த பெனம்ப்ரா சிக்னிஃபிகண்ட்டாக இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமின்ற ஒரு ப்ரொசீஜர் மூலமாக பேஷண்ட்டை வந்து ரிட்ரைவ் பண்ணலாம். நம்ம அடுத்து வந்து அந்த கோல்டன் ஹவரை மிஸ் பண்ண பேஷண்ட்ஸ் 4.5 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா லெவல் 4 ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லெவல் 4 ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல நியூராலஜிஸ்ட் இருக்கணும், நியூரோ இன்டர்வென்ஷனல் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும், இருந்து நியூரோ ஐசியூ இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அதில் வந்து சிடி ஸ்கேன் இருக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற நியர்பை லெவல் 4 ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கணும். அப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்பெசிஃபைட் ஒரு ஸ்கேனை வச்சு நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம். நன்றி.